அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில் மனம், சுவை, சத்துக்கள் நிறைந்த தனித்தனி மசாலாக்களை கொண்டு கரம் மசாலா பொடி என்கிற அரோமேட்டிக் பொடி எப்படி வீட்டிலேயே தயார் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெய் சாதம், தக்காளி சாதம், biryani, pulao, fried rice, veg, non veg குழம்பு வகைகள், குருமா வகைகள், கிரேவி, பொரியல், வறுவல் போன்றவை செய்யும்போது அதிக வாசம் மற்றும் சுவை தரும் மசாலா பொருட்களை தாளித்து செய்வோம். அப்படி செய்யும்போது சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது தாளித்த பொருட்களான பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போன்றவற்றை எடுத்துட்டு தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால வாசம், சுவை இது ரெண்டும் தான் கிடைக்கும். ஆனால் அந்த மசாலா பொருட்களுடைய சத்துக்கள் நமக்கு கிடைக்காது. ஆனால் அந்த மசாலா பொருட்களை கொஞ்சமாக தாளிச்சிட்டு மீதி உள்ளவற்றை அரைச்சி வச்சு அதையே கொஞ்சமாக நம்ம அதை பயன்படுத்தும் போது சுவை, மனம் மட்டுமல்லாமல் அனைத்து சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மசாலா பொருட்களை கடையிலேருந்து வாங்கின உடனேயே அரைச்சிடாதீங்க, ஏன்னா வண்டுனா இருக்கும். அதனால் ஒரு தடவை சுத்தப்படுத்திட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு பயன்படுத்துங்க. அதே மாதிரி வெயிலையும் காய வச்சிடாதீங்க. வெயிலில் காய வச்சிங்கன்னா வாசம் பூரா போயிடும். வெறும் வானிலையில் ஒவ்வொரு மசாலாவையும் தனித்தனியாக வறுக்கணும். இந்த மாதிரி வறுத்துக்கிறங்க. அதுக்கப்புறம் அகலமான இந்த மாதிரி தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. ஒன்றா போட்டிங்கன்னா ஒரு சிலது சீக்கிரமாக சூடாகும், ஒரு சிலது லேட்டாக சூடாகும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா அந்த சீக்கிரமாக சூடானது தீஞ்ச ஸ்மெல்லு வந்து இந்த கரம் மசாலாவுடைய டேஸ்ட்டையே மாற்றிடும். இப்போ இதை எல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஈரமில்லாத மிக்சி ஜாரில் போட்டு அரைச்செடுத்து திரும்பவும் அந்த பொடியை இந்த தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ சூப்பரான ஹெல்த்தியான கரம் மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கான ரேஷியோ பார்த்துடலாம். மல்லி நாலு ஸ்பூன், சோம்பு நாலு ஸ்பூன், சீரகம் நாலு ஸ்பூன், கிராம்பு நாலு ஸ்பூன், கடற்பாசி ரெண்டு ஸ்பூன், ஏலக்காய் முப்பது எண்ணிக்கை, மிளகு ரெண்டு ஸ்பூன், ஜாதிபத்திரி ரெண்டு ஸ்பூன், அன்னாசி பூ ரெண்டு ஸ்பூன், மராட்டி மொட்டு ஒரு ஸ்பூன், பிரிஞ்சி இலை பதினைந்து எண்ணிக்கை, சுருள்பட்டை ரெண்டு கைப்பிடி, ஜாதிக்காய் ஒன்று, கருஞ்சீரகம் ஒன்று. இதுதான் இதுக்கான ரேஷியோ. இந்த கரம் மசாலா பொடி தயார் பண்ணும்போது பட்டையில் சாதா பட்டையை விட சுருள் பட்டை தான் அதிக சத்துக்கள் இருந்தது. அதனால சுருள் பட்டையே நீங்கள் வாங்கிக்கிறங்க. அதுக்கப்புறம் ஜாதிக்காய், ஜாதிக்காயை நீங்கள் அப்படியே போட்டு வறுக்காமல் இதை ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த தூளை வந்து லேசாக வறுத்துட்டு இந்த மசாலா பொருளோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டான ரேஷியோ. இப்போ சூப்பரான சுவையான மனம் நிறைந்த சத்துக்கள் நிறைந்த கரம் மசாலா பொடி ரெடி ஆயிடுச்சு. இதை வச்சு பிரியாணி, குழம்பு வகைகள், பொரியல், வறுவல் இதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.